கடன் என்கின்ற ஒரு பிரச்சனையால் நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்களும் நஷ்டங்களும் வந்துகிட்டே இருக்கும். அந்த கடனை போக்குவதற்கு நம்ம பல்வேறு விதமான முயற்சிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். பரிகாரங்களையோ பூஜைகளையோ வழிபாடுகளையோ யாத்திரைகளையோ செய்வோம். ஆனால் நமது முன்னோர்கள் பிறவி கடனையும் பிறந்த கடனையும் வாழ்வில் ஏற்பட்ட செல்வம் சார்ந்த கடனையும் அடைக்கிறதுக்காக ஒரு சூட்சும விரத தினத்தை கொடுத்திருக்காங்க. அந்த விரதம்தான் செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷம். ஆம், வரும் செவ்வாய்க்கிழமை ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி இந்த ஆண்டோட அற்புதமான பிரதோஷம் வர இருக்கின்றது. இந்த பிரதோஷம் சரியாக எதனால இது ருண விமோசன பிரதோஷம்னு சொல்றாங்கன்னா, செவ்வாய்க்கிழமை மூணு மணிலிருந்து நாலரை மணி ராகு கால நேரம். அந்த நேரத்துல நீங்க வழிபாடுகளை செஞ்சாவே கை மேல பலன்களை ஏற்படுத்தி தரும். அப்ப துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடை செய்ய சொல்லுவோம். அந்த நாலரை மணிலிருந்து ஆறு மணிக்குள்ள சரியாக பிரதோஷ நேரம் வருகிறது. ஸோ மூணு மணியில இருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு காலமும் பிரதோஷமும் இணைந்து வரக்கூடிய நேரத்துல யார் ஒருவர் இந்த பிரபஞ்சத்தின் அத்தனை சக்திக்கும் சூட்சம ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய சிவனையும் சித்தர்களையும் வழிபடுகிறார்களோ அவர்கள் வாழ்வில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ புரிந்தோ புரியாமலோ ஏற்பட்ட அத்தனை விதமான கடன்களுக்குமே தீர்வுகள் கிடைக்கின்றிருக்காங்க. நானும் பல நபர்களுக்கு இதை சொல்லித்தந்து பல அற்புதங்கள் நடந்திருக்கு. உங்க வாழ்க்கையிலையும் இருக்கக்கூடிய மிக பெரும் கடனுக்கு ஒரு தீர்வை இதை கொடுக்கும். இதை செய்யறதுனால உங்களுக்கே தெரியாம உங்களுக்கு செல்வம் சார்ந்த தடைகள், கடன் அடைக்கணும்னு நினைக்கிறோம் ஆனாலும் அடைக்க முடியல அப்படிங்கிற தடைகள் போன்றவற்றை எல்லாமே சரி செய்ய முடியும். வரும் செவ்வாய்க்கிழமை காலையில எந்திரிச்சு ஒரு எலுமிச்சை மலத்தை எடுத்து கட் பண்ணி முகம், கழுத்து, புடனி, மார்பு மொத்தமாக தேய்ச்சி ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு முதல்ல குளிச்சிருங்க. பெண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும், ஆண்கள் எலுமிச்சம்பழம் தேய்ச்சி குளிச்சா போதும். பெண்கள் எண்ணெயும் தேய்ச்சி எலுமிச்சம்பழமும் தேய்ச்சி குளிங்க. குளிச்சு முடிச்ச உடனேயே, இது காலையில் எட்டு மணிக்கு முன்னாடி குளிச்சிடணும். குளிச்சு முடிச்ச உடனேயே கிழக்கு திசையில் இருக்கக்கூடிய சூரியனை பார்த்து ஓம் சிவ சிவ சூரிய நாராயண நம ஓம், ஓம் சிவ சிவ சூரிய நாராயண நம ஓம் என்கின்ற மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு, இன்றைய தினத்துல இந்த பிரபஞ்சத்தோட சாட்சியோட சூரியனோட சாட்சியோட நான் முழு நாள் சிவனை மட்டுமே நினைத்து இருக்க இருக்கின்றேன், சிவனே நின்று இருக்க போறேன், அதனால எனக்கு சிவகதி கிடைக்கணும், என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் நஷ்டங்களும் தோஷங்களும் காணாமல் போகணும்னு வேண்டிக்கங்க. வேண்டிட்டு காலை உங்க வீட்டில் ஒரு சின்னதாக மஞ்சள்ல பிள்ளையாரை பிடிச்சி வச்சுட்டு பக்கத்திலேயே சிவலிங்கத்தை மஞ்சள்ல பிடிச்சு நந்தி தேவரையும் பிடிச்சு வச்சுக்கிட்டு அவரை சுத்தி வில்வத்தை போட்டு வைங்க, வில்வ இலையை போட்டு வைங்க, விநாயகர்கிட்ட அருகம்புள்ள வச்சிருங்க. அதற்கப்புறம் அவருக்கு பக்கத்தில் ஒரு அணையா தீபம், அதாவது நீங்கள் காலையில் விரதம் தொடங்கினதுலேருந்து விரதம் முடிகிற வரைக்கும் ஒரு அணையவே கூடாது அப்படின்னு ஒரு மண் அகல் விளக்கு புதுசாக வாங்கி நெய் தீபம் ஏற்றி, இன்ன காரணத்துக்குத்தான் நான் இந்த விரதம் இருக்குன்னு மனசார ஒரு பிரியாணி இலையில எழுதி அதில் புனுகு தடவி அந்த விளக்குக்கு கீழே வச்சுட்டு விளக்குக்கு மேலே மண் அகல் விளக்கு விளக்கை ஏற்றி கொள்ளுங்கள். ஏற்றி விட்டு நீங்கள் அந்த வில்வ இலை வைக்கிறீங்களா, அதில் தேர்ந்தெடுத்து இருபத்தி ஒரு இலை எடுத்துக்கங்க. அந்த இருபத்தி ஒரு இலையிலையும் சிவ சிவ என்று எழுதுங்க. ஓகேங்களா? முடிஞ்ச அளவுக்கு இதில் வந்து உங்கள் வீட்டில் சிவப்பு மை இருந்துச்சுன்னா அதில் எழுதி அந்த தீபத்தை சுற்றி வச்சிடணும். காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் மனதுக்குள்ள சிவ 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 என்று சொல்லக்கூடிய மந்திரத்தை சொல்லுங்கள். ஏனென்றால் சிவ சிவ என்று சொன்னாலே சிவகதி கிடைக்கும், சிவ சிவ என்று சொன்னாலே உங்களுக்கு ஜீவன் புனிதமாகும் அப்படின்னு நம்ம திருமூலர் ஐயா சொல்லியிருக்கார். ஸோ அந்த மந்திரத்தை சொல்லிட்டு சரியா ஒரு மூன்று மணிக்கு மூன்றரை மணிக்கு மறுபடியும் குளிச்சுட்டு, இது வீட்டிலையும் செய்யலாம், வாய்ப்பு இருந்தால் கோயிலையும் போய் செய்யுங்க. உங்கள் வீட்டில் வாழை தெய்வம்னு சொல்லக்கூடிய துர்கையை மனதில் நினச்சிக்கிட்டு ஒரு முழு எலுமிச்சை மலத்தை எடுத்து லெஃப்ட் கையில் வச்சு ரைட் கையை மேலே வச்சு ஓம் துர்கையே நமோ நம, ஓம் துர்கையே நமோ நம, ஓம் துர்கையே நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும், ஓம் துக்க நிவாரணி நமோ நம, ஓம் துக்க நிவாரணி நமோ நம, ஓம் துக்க நிவாரணி நமோ நம என்கின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையும் சொல்லிட்டு, உங்களோட குலதெய்வ மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லிட்டு அந்த எலுமிச்சை மலத்தை சரிபாதியாக கட் பண்ணி பாதியில் மஞ்சள் பாதியில் குங்குமம் வச்சு அந்த சிவலிங்கத்துக்கு முன்னாடி வச்சிருங்க. வச்சு முடிச்சதுக்கப்புறம் கற்பூரம் தீபரம் ஆராத்தி காமிச்சிட்டு துர்க்கையோட அஷ்டகம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா படிச்சுடுங்க. தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க, அல்லது டெலகிராம் லிங்க்ல நான் அனுப்பி விடுறேன். ஃப்ரீ டெலிகிராம் சப்ஸ்கிரிப்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம், அதில் அனுப்புகிறேன், அதை படிச்சிருங்க. அதற்கப்புறம் அந்த சிவனை லிங்கத்தை மஞ்சளில் பிடிச்சு வச்சுருக்கீங்களே, அதற்கு நீங்கள் முதல்ல பன்னீர் ஒரு சொட்டு, அதாவது பிரதோஷ நேரத்தில் பன்னீரால் அபிஷேகம், அந்த லிங்கத்து மேலே ஒரு நாலு சொட்டு பன்னீர், நாலு சொட்டு பால், நாலு சொட்டு தயிர், அதற்கப்புறம் திருநீர், அதற்கப்புறம் குங்குமம், அதற்கப்புறம் சந்தனம், இந்த மாதிரியான சூட்சம பொருட்களை வச்சு எட்டு பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணி அதற்கப்புறம் ஓம் நம சிவாய என்கின்ற மந்திரத்தையும் ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை ஒரு கிரகஸ்தன் சொன்னானா அவன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரியாயிருன்னு சித்தர்கள் சொன்னதாய் சித்தர்களின் வழிமுறையில இருந்த மரபு வழியில இந்த பதிவை பதிவு செஞ்சிருக்காங்க. ஓம் சிவ சிவ ஓம் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சிவனோட ஆசி கிடைக்கணும், நம்மளோட வாசியில சிவன் வந்து உட்காரணும், நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய சகல கடனும் காணாம போகணும் அப்படின்ட்டு ஒரு நூத்தி எட்டு முறை சொல்லுங்கள். சொல்லிய பிறகு அந்த தீபத்தை சுத்தி சிவசிவன் எழுதி வச்சிருக்கீங்களே, அதை எடுத்து ஓம் சிவ சிவ ஓம் அப்படியே லிங்கத்துக்கு மேல வரிசையை வச்சுட்டு வரணும். அதற்கப்புறம் சிவபுராணத்தை ஒரு முறை மனதார படித்துட்டு நந்தி அஷ்டகம் அந்த நேரத்துல சொல்லணும். இந்த பூஜை முடிஞ்சோன்னா நந்தி அஷ்டகம் சொன்னீங்கன்னா எப்பேற்பட்ட செல்வத்தடையும் சரியாகும். நந்தி அஷ்டகத்தை முழுசா சொல்லிட்டு அந்த பிள்ளையார், அதுக்கப்புறம் சிவலிங்கம், மஞ்சளை வச்சிருக்கீங்களா, அதையெல்லாம் கரைச்சி முதல்ல உங்க நெற்றியில நல்லா வச்சுக்கிட்டு வீடு முழுவதும் தெளிச்சு விட்டுட்டு இந்த சிவசிவன் வில்வ இலை எழுதுனீங்களே, அந்த வில்வ இலைகள் எல்லாமே மஞ்சள் தொட்டு உங்க பூஜை ரூம்ல ஒட்டி வைங்க, உங்க வீட்டு முகம் பார்க்குற கண்ணாடியில ஒட்டி வைங்க. அதற்கப்புறம் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய உப்புல ஒரு இலையும் அரிசியில ஒரு இலையும் போட்டுட்டு பேலன்ஸை கொண்டு போய் கல்லாப்பெட்டியில வச்சிருங்க. இந்த இடத்துல எல்லாமே சிவநாமங்களுக்கு நீங்க விரதம் இருந்த அந்த எனர்ஜி, அந்த எனர்ஜியோட வைப்ரேஷன் முழுசா பரவும். பரவும் பொழுது அந்த நாள்ல இருந்து ஒரு மூணு நாளைக்கு உங்களோட மனநிலையில சிவ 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 சிவன் வந்து உட்காரும். உட்கார்ந்து உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஏதோ ஒரு எதிர்மறையை போக்கி நேர்மறையை பெருக்கி உங்களையே ஏதோ ஒரு பிரச்சனைக்கு தீர்வுகளை காண வைக்கும் இந்த சிவ சூட்சம பிரதோஷ வழிபாடு. இதை செஞ்சு முடிச்சிடணும். அதற்கப்புறம் இரவு படுக்க போகும்போது ஓம் சிவ சிவ ஓம் இருபத்தேழு முறை எழுதிட்டு கா பூஜைக்கு காலையில் எழுதி வச்சிங்கள ஒரு பிரியாணி இலை, எதற்காக ச விரதம் இருக்க போறீங்க, ஒரு லட்ச ரூபா கடன் தீர்வதற்காக, அஞ்சு லட்ச ரூபா பண பிரச்சனை தீர்வதற்காக ஏதோ எழுதி வச்சிருக்கீங்களே, அந்த பிரியாணி இலையை எடுத்து புனுகு தடவி நைட்டு எரிச்சிட்டு இருபத்தேழு முறை ஓம் சிவசிவ ஓம் எழுதிட்டு பிரியாணி இலையை எரிச்சிட்டு அதுக்கப்புறம் உறங்க நீங்க செல்ல வேண்டும். அவ்வாறு நீங்கள் செய்தீர்கள் என்றால் நிச்சயமா உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடனுக்கு ஏதோ ஒரு விதத்துல இந்த பிரபஞ்சம் ஒரு தீர்வை தரும். அந்த தீர்வு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். நம் உலகெங்கும் இருக்கக்கூடிய அன்பர்களும் நண்பர்களும் இந்த வழிபாட்டை மறக்காம செய்யுங்க. இது கடன் நிவாரண பரிகார பூஜை. இதை செய்யறவங்களுக்கு நிச்சயமா கடன் சரியாகும். கடன் சார்ந்து எடுக்கக்கூடிய எல்லா விதமான முயற்சிகளும் வெற்றியை தரும். இதை அனைவரும் செய்து உங்களுக்கு பிறந்த கடனையும் பிறவி கடனையும் பெற்ற கடனையும் இனிமேல் கடனே இல்லாத வாழ்வையும் உருவாக்குங்கள். இதுக்கு மட்டும்தான் இதை செய்யணுமா? இல்லை, எந்த தேவைக்காகவும் இந்த பூஜையை நீங்க செய்யலாம். செவ்வாய்க்கிழமையுடன் இணைந்து வரக்கூடிய இந்த சக்தி மிக்க பிரதோஷத்தை அன்பர்களும் நண்பர்களும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் முன்கூட்டியே இந்த பதிவு செய்கிறோம். பயன்படுத்திக் கொள்ளுங்க, நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களுக்கு நல்லது நடக்க வேண்டும் என ஸ்ரீ குபேரபீடத்து குபேரரை மனதார பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
தொடர்ந்து ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி தைப்பூசத்தை முன்னிட்டு தன ஆகர்ஷண சத்தியநாராயண பூஜையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபா மட்டும்தான் சங்கல்பம் கட்டணம். பதிவு செய்கிறவங்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்குமே சங்கல்பம் செஞ்சு பிரசாதத்தை வீட்டுக்கே அனுப்புவோம். வீட்டில் கண்டிப்பாக வைக்க வேண்டிய சத்தியநாராயண படத்தை உங்களுக்கு பிரசாதமாக அனுப்ப இருக்கின்றோம். மறக்காம உங்க பேரை பதிவு செஞ்சுக்கோங்க. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகம், கடன் நிவர்த்தி செய்யும் அற்புதமான யாகத்தை கோவை குபேர பீடத்தில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். நேரா வரவங்களுக்கு கணபதி தீட்சை, கணபதி மந்திர தீட்சை யாகத்துல கலந்து கொள்ள முடியும். சிறப்பு கூட்டு பிரார்த்தனையும் இருக்கு. உங்க பிரச்சனைக்கு தீர்வுகள் அங்கு தரப்படும். அதுல உங்க பேரை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த மாதம் வந்து பூஜையில வச்ச லட்சுமி காசும் இந்த ஆண்டோட தமிழ் பஞ்சாங்க டைரியும் பிரசாதமாக அனுப்பி வைக்க இருக்கின்றோம். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். கலந்து கொண்டு வளம் பெறுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். பார்க்கக்கூடிய அனைவருக்கும் எல்லா விதங்களிலும் செல்வ செழிப்பு ஏற்பட வேண்டுமென ஸ்ரீ குபேர பீடத்து குபேரரை மனதார வேண்டிக் கொள்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் ஆனந்தம்.